நண்பர்களே வணக்கம், நான் பிரபாகரன். ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் நம்ம ஒரே நாளில் 19% நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம் ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதை பற்றிய ஒரு சிறிய விளக்கம் தான் இந்த பதிவு. அதே நேரத்தில் நான் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்சு தரப்போகிறேன். ஸோ உங்களால் அதை செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஒரே நாளில் நம்ம 19% ப்ராஃபிட் புக் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதை வந்து நேரடியாக என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்லேருந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் நம்மளுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டு. ஸோ இந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம நிறைய வீடியோஸில் இந்த அக்கௌண்ட் நம்பரை ஷோ பண்ணியிருப்போம். இந்த அக்கௌண்ட் நம்பரில் தான் 100% ரிட்டர்ன் பர் மந்த் சேலஞ்ச் ட்ரேடிங்கை நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 67% நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம். 100 USD அப்படிங்கிற நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு ஒன் ஸ்ட்ராட்டஜி ட்ரேடிங் அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி மட்டும். சரி, ஓகே. இப்போ நான் கஸ்டம் பீரியட் போய்ட்டு ஜனவரி 1லேருந்து ஜனவரி 27 வரைக்கும் நான் செட் பண்ணியிருக்கிறேன். ஸோ டன் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், $66.8 நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம் 100 USD அப்படிங்கிற நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு. அப்போ கிட்டத்தட்ட 67% நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 27ஆம் தேதி வரைக்கும். சரி, ஓகே. மறுபடியும் நான் கஸ்டம் பீரியட் போயிட்டேன். ஸோ ஜனவரி 1லேருந்து 10 வரைக்கும் நான் செட் பண்ணி நான் டன் கொடுக்குறேன். $18 நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன், அதாவது 18%. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதல் வாரத்தோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட். சரி, அடுத்து இரண்டாவது வாரத்தோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட் என்னென்னா, மறுபடியும் நான் கஸ்டம் பீரியட் போகிறேன். ஜனவரி 13லேருந்து 18 வரைக்கும் நான் செட் பண்ணுறேன். ஸோ டன் கொடுத்துட்டேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், $16 நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம், அதாவது 16% 100 USD அப்படிங்கிற நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு. நான் மறுபடியும் கஸ்டம் பீரியட் போகிறேன். 20லேருந்து 25 வரைக்கும் நான் செட் பண்ணுறேன். மூணாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 26% நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். சரி, இப்போ ஓவராலாக பார்க்கும்போது நம்ம 67% ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒரு நாள் என்னைக்கு அப்படின்னாக்கா 24/1/2025. ஸோ இப்போ நான் மறுபடியும் கஸ்டம் பீரியட் போகிறேன். 24 to 24 அந்த ஒரு நாள் மட்டும் நான் செட் பண்ணுறேன். ஸோ டன் கொடுத்துட்டேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், $19.3 நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம் as per one strategy trading concept படி மட்டும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் நாம் புக் பண்ண அதிகபட்ச ப்ராஃபிட் வந்து இந்த $19 தான், 19% தான். ஆக்சுவலாக 6 ட்ரேடிங் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதில் 5 ட்ரேடிங் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். ஒரு ட்ரேடிங் வந்து நம்ம லாஸ் புக் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு கரன்சி பேரில் நம்ம பண்ணியிருப்போம். ஆஸ் பர் மணி மேனேஜ்மெண்ட்டை நம்ம பயன்படுத்தியிருப்போம். ஒவ்வொரு ட்ரேடிங்கும் ஒரு ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸில் இருக்கும். நம்மளுடைய ஒன் ஸ்ட்ராட்டஜி ட்ரேடிங் கான்செப்டோட அந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் தான் முடிவு பண்ணோம், என்ன ப்ராஃபிட்டு என்ன லாஸ் அப்படிங்கிறத, சரிங்களா? சரி, ஓகே, இது போதும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே நாளில் 19% நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறதுக்குரிய detail as per one strategy trading concept படி ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில். சரி, அடுத்து இப்போ நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சேலஞ்ச் வந்து என்னென்னா, இப்போ நான் கஸ்டம் பீரியட் போயிட்டு 1 வீக் இது நான் செட் பண்ணிட்டேன். போன வாரத்தோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டை நான் செட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. 22 22 அகைன் 24, சரிங்களா? ஒரு வாரத்தில் ஆக்சுவலாக 5 ட்ரேடிங் டேஸு. 5 ட்ரேடிங் டேஸில் நான் 2 நாள் தான் ட்ரேடிங்கே பண்ணியிருக்கிறேன்.
ஏன்? என்னுடைய ஸ்ட்ராட்டஜி எப்போ ஃபார்ம் ஆகுதோ அப்போ தான் நான் வந்து ட்ரேடிங் பண்ணுவேன், இல்லை நான் ட்ரேடிங் பண்ண மாட்டேன். சரிங்க நண்பர்களே, இப்போ வந்து நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சேலஞ்சு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணலாம், இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணலாம், டசன்ட் மேட்டர். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கணும், அந்த அக்கௌண்ட்டில் ட்ரேடிங் பண்ண தேவையான பணமும் இருக்கணும். அடுத்து மூணாவது வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணணும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வாட்ச் பண்ணால் போதும். ஸோ அதற்காக வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு வாரம் மார்க்கெட்டை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணணும், ஆனால் ட்ரேடிங் பண்ணக்கூடாது. இதில் வந்து ஒரு சிறு திருத்தம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு கான்செப்ட் இருக்குமா, அந்த கான்செப்ட் வந்தால் தான் ட்ரேடிங் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ட்ரேடிங் பண்ணக்கூடாது. யோ இதெல்லாம் ஒரு சேலஞ்ச் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு தோணுதோ நீங்கள் 1 வீக் இந்த சேலஞ்சிங்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்து இது வந்து ஒரு சேலஞ்சே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கணும், அதற்கு பணமும் ட்ரேடிங் பண்ண தேவையான பணமும் இருக்கணும். 1 வீக் நீங்கள் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணணும். ஆஸ் பர் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி படி தான் அல்லது ஆஸ் பர் உங்களுடைய கான்செப்ட் படி தான் நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும். இல்லைன்னா ஆர்டரே ப்ளேஸ் பண்ணக்கூடாது. 1 வீக் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த சேலஞ்சு எதுக்குப்பா அப்படின்னாக்க, இந்த ஒரு மனப்பக்குவம், அதாவது நம்மளுடைய கான்செப்ட் வந்தால் தான் ட்ரேடிங் பண்ணணும், இல்லைன்னா நம்ம ட்ரேடிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு குவாலிட்டி, ஒரு மிக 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 முக்கியமான ஒரு குவாலிட்டி மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு. அது ஸ்டாக் மார்க்கெட்டோ இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டோ சம்திங் இருக்கட்டும், சரிங்களா? அப்போது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் இருக்கணும், அமௌண்ட்டும் இருக்கணும், ஆனால் ட்ரேடிங் பண்ணக்கூடாது, மார்க்கெட்டை வாட்ச் பண்ணணும். ஆஸ் பர் உங்களோட ஸ்ட்ராட்டஜி இல்லை ஆஸ் பர் உங்களுடைய கான்செப்ட் படி தான் நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும், இல்லைன்னா ட்ரேடிங் பண்ணக்கூடாது. அதாவது ரீசனே இல்லாமல் ஒரு ட்ரேடிங்கை நீங்கள் ஒரு ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் ஒரு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்கும், அந்த கான்செப்ட்டுக்குரிய ட்ரேடிங்காக தான் நீங்கள் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ நிறைய ஆக்சுவலாக 90% மக்கள் இதை ஃபாலோ பண்ணவே முடியாது. அது ஏன் அப்படின்னாக்கா, நம்மக்கிட்ட அக்கௌண்ட் இருந்தால் போதும், அதில் பணம் இருந்தால் போதும். என்னத்தையும் ஒரு ஆர்டர் நம்ம எப்போ நம்ம மார்க்கெட்டை பார்க்குறோமோ அப்போ ஒரு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு, உதாரணத்துக்கு ஒரு பை பண்ணிவிட்டு இது மேலே போகுமா, வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, ப்ராஃபிட் வருமா, ப்ராஃபிட் வருமானு வெயிட் பண்ணுவோமே தவிர ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜிக்காக யாருமே வெயிட் பண்ணுறதில்ல. ஆஸ் பர் கான்செப்ட் படி ட்ரேடிங் பண்ணணும்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கிறதில்ல. இது வந்து மிக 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 முக்கியமான ஒரு குவாலிட்டி மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக் பண்ண. ஸோ மறந்துடாதீங்க, இந்த சேலஞ்சை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேலஞ்சையை நான் உங்களுக்கு தரேன். ஸோ உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்து நான் கம்ப்ளீட் பண்ணேன், இல்லை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல, இந்த ஒரு விஷயத்தை என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள், சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இந்த சேலஞ்சு வந்து ஒரு சப்ப மேட்டர்லாம் கண்டிப்பாகவே கிடையாது. மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக் பண்ண, சரிங்களா? சரிங்க நண்பர்களே, அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.